கம்பஹா துப்பாக்கிச் சூடு. கம்பஹா பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவவின் ஆதரவாளர்களால் நடத்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறை சந்தேகம் வெளியிட்டுள்ளது. கம்பஹா அக்கரவிட்ட பகுதியில் நேற்று மாலை மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவரால் ஒன்பது மில்லிமீட்டராக இருந்த துப்பாக்கியால் நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். கிழக்கில் புதிதாக உருவெடுத்துள்ள தீவிரவாத மதக்குழு. கிழக்கில் கல்முனை பகுதியில் இயங்கும் தீவிரவாத மதக்குழு டாக்கர் ரைஸ் என்ற நபரால் வழிநடத்தப்படுவதாக பாதுகாப்பு படைகள் மற்றும் புலனாய்வு அமைப்புகள் தகவலை வெளியிட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. தற்போதுள்ள இஸ்லாமிய கோட்பாட்டிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு கோட்பாட்டிற்குள் அவர் இந்த தீவிரவாத கருத்துக்களை கொண்டுள்ளார் என்பது இங்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. சிக்கலில் மாட்டிய ரணில். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணையை தொடங்கும் என அனுர அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் அல் ஜசீராவுக்கு வழங்கிய நேர்காணலில் குறிப்பிடப்பட்டுள்ள பட்டலந்த அறிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுக்களை விசாரிக்க அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் எனவும் கூறியுள்ளார். கொலையில் முடிந்த அன்னதான விருந்து. வரகாபொல போலீஸ் பிரிவின் அத்னாவல பகுதியில் நேற்றிரவு ஒருவர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் அத்னாவல வரகாபொல பகுதியைச் சேர்ந்த ப அறுபத்தி ஒரு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. இறந்தவர் தனது சகோதரரின் வீட்டில் நடைபெற்ற அன்னதான விழாவில் கலந்து கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது அண்டை வீட்டாருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் விளைவாக இந்த கொலை நடந்திருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கையில் குறைந்த விலையில் புதிய மதுபானம். சட்டவிரோத மதுபான பயன்பாட்டை குறைக்கும் நோக்கில் குறைந்த விலையில் புதிய வகையில் மதுபானத்தை அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரசாங்க நிதி பற்றிய குழுவின் சமீபத்திய கூட்டத்தில் மதுவரி ஆணையாளர் நாயகம் ஜெனரல் உதயகுமார மதுபானத்தின் விலை அதிகரிப்பு காரணமாக பலர் சட்டவிரோத மதுபானங்களை அருந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கூறுகிறார். யாழில் இளம்பெண்ணிடம் அத்துமீறி பேசிய யூடியூபர். எஸ்கே விலாக் என்ற யூடியூபர் சேனலில் ஏழை குடும்பங்களுக்கு உதவி செய்யும் காணொலிகளை பதிவேற்றும் நபரொருவர் இளம்பெண்ணொருவரை கட்டாயப்படுத்தி காணொலி எடுக்க முயன்ற சம்பவத்திற்கு பல தரப்புகளினால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. குறித்த நபர் சம்பந்தப்பட்ட குடும்பங்களின் காணொலிகளை யூடியூப்பில் பதிவேற்றி புலம்பெயர் மக்களிடமிருந்து பெறப்படும் பணத்தின் மூலம் உதவி செய்பவர் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் அண்மையில் வறுமை கோட்டுக்கு உட்பட்ட குடும்பம் ஒன்றின் வீட்டிற்கு சென்று காணொலியொன்றை பதிவு செய்த போது அங்கிருந்த இளம் பெண்ணொருவர் தன்னை காணொலியில் எடுக்க வேண்டாம் என தெரிவித்துள்ளார். இதன்போது கோபமடைந்த யூடியூபர் அந்த இளம்பெண்ணின் மனதை நோகடிக்கும் வகையிலான வார்த்தை பிரயோகங்களுடன் பேசியுள்ளார்.